ஹலோ மக்களே, வணக்கம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ, சரிங்களா? இன்றைக்கி யூடியூப்பை திறந்தாலே இப்படி திறந்து பாருங்க சாப்பாடு வச்சுருக்கிறேன், இன்றைக்கி இந்த குழம்பு அந்த குழம்புன்னு சொல்கிறாங்க இல்லையா? So business and life with Kavitha Balaraman. இன்றைக்கி இந்த அவேர்னஸ் வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, சாப்பாடு வடிக்கிறீங்களா, எப்பயுமே இப்படி ஒரு அகலமான பாத்திரத்தில் வடிங்க. அதுக்கப்புறம் கஞ்சி வடித்து எடுத்து சாப்பிடுங்க. இதனால் ரெண்டு பெனிஃபிட்ஸ். ஒன்று வந்து கேஸ் வந்து செலவாகாது, சரிங்களா? அகலமான பாத்திரத்தில் வடிக்கும் பொழுது சீக்கிரமாக சோறு வெந்துடும். அதே நேரத்தில் உங்களுக்கு கேஸும் மிச்சமாகும், சாப்பாடும் சீக்கிரம் கெடாது. ஏன்னா தண்ணி வந்து சிக்கிக்காது. அதுவே குடும்ப மாதிரியான பாத்திரத்தில் வடிக்கும்போது தண்ணி சிக்கிக்கும், சரிங்களா? அடுத்து வாங்க, இன்றைக்கி என்ன நம்ம வீட்டில் சமையல்னு பார்த்தீங்கன்னா ரசம். இது என்ன ரசம் அப்படின்னா, எப்படி இருக்குது ரசம், சரிங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டு ரசம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக கொள்ளு ரசப்பொடி போட்ட ரசம். ஆனால் பசங்களுக்கு வந்து தெரியாது, இதில் வந்து ரெண்டு நெல்லிக்காயினுடைய துருவல்கள் இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. அடுத்து நான் என்ன பண்ணேன்னா, இன்னைக்கு கீரை எதுவும் சமைக்கலை அப்படின்னால பார்த்தீங்கன்னா க்ரீனாக தெரியுதுங்களா கொஞ்சம், அதனால முருங்கைக்கீரையோடைய பொடி கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது ரசம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து புடலங்காய் வெறும் மிளகா போட்டு பண்ணியிருக்கிறேன். அடுத்தது மோர் தாளித்து வச்சுருக்கிறேன். பசங்களுக்காக கேரட்டு. மோர் இருக்குது, அப்போ என்ன இருக்கணும், நல்லா சூப்பராக பட்டாணி அண்டு உருளைக்கிழங்கு, சரிங்களா? என்னோடய ஃபேவரட், என்னோடய பெரிய பையனோட ஃபேவரட். ஸோ அதனால் பட்டாணி. சரி, நீர்க்காய் ஒன்று கட்டாயமாக சேர்த்துக்கணும். புடலங்காய் பண்ணியிருந்தா கூட எப்போயுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் வெறும் ஒன்று ஆவியில் உப்பு போட்டு வேக வச்சுருவேன். அப்படி இல்லைன்னா மிளகா போட்டு இந்த மாதிரி பண்ணிவிடுவேன். என்ன காய் கண்டுபிடிச்சிட்டிங்களா? மேரக்காய், சவ் சவ். சரி, எல்லாம் ஆச்சு. என்ன சொல்ல வரேன், என்ன அவேர்னஸ் வீடியோன்னு நாங்கள் இந்த அம்மா. அடுத்து என்ன, எவ்ரி ஒன்ஸ் ஃபேவரட் மாம்பழம். அவேர்னஸ் வீடியோ என்னன்னா, சும்மா சமையல் பண்ணுறதை காட்டலாம், சமையல் பண்ணதை காட்டலாம், அதை தட்டில் போட்டு எப்படி சாப்பிட்றோம் பாருன்னு ஒவ்வொரு நாளும் காட்டுறதும், டிஃபன் பாக்ஸில் கட்டி அனுப்புறதை காட்டுறதும் அப்படிங்கிறத தவிர்த்துடலாம். அந்த நாள்லேருந்து இன்ன நாள் வரைக்கும் ஒரு பெரிய பழமொழி என்னென்னா, மண்ணை தின்னாலும் மறைய தின்னணும் அப்படிங்கிற பழமொழி. ஸோ இந்த பழமொழி எதுக்கு சொல்லிட்டு ஏன் இவ்வளோ சாப்பாடு காட்டுறீங்கன்னா, நான் சமையல் பண்ணுவேன்னா கிளாஸ்லாம் எடுக்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் காய்கறிகளை பற்றி பழங்களை பற்றி நிறைய எடுக்கிறீங்க, உணவு பற்றிலாம் நிறைய சொல்கிறீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு எப்படி இது மேலே ஆர்வம் அப்படின்னாங்க. நான் ஒன்றே தான் சொன்னேன், வகுப்புகளில் கேட்கும்போது, never trust a lean chef, அதாவது ஒல்லியாக இருக்கக்கூடிய ஒரு செஃப்பை நம்பவே கூடாது. அப்படின்னா நல்லா சமைக்கக்கூடியவங்க நல்லா சாப்பிடுவாங்க, ஆளும் நல்லா இருப்பாங்க. இப்போ நான் நல்லா சமைப்பேன், நல்லா சுவைப்பேன், அதே நேரத்தில் ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து சொல்லிட்டும் இருக்கேன், வகுப்புலேயும் சரி உங்களுக்கும் சரி. இந்த அவேர்னஸ் வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது, ஒரு நாளைக்கு குழந்தைகள் ஒரு பத்து வயது பன்னெண்டு ரெண்டு வயது வரைக்கும் இருக்க குழந்தைகள் ஒரு நாளைக்கு கால் கிலோ காய்கறிகள் சாப்பிடணும், சரிங்களா? அதுவே வந்து இருபது வயது வரைக்கும் அல்லது இருபத்தி நான்கு இருபத்தைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள்லாம் முந்நூற்றி ஐம்பது கிராம் காய்கறிகள் சாப்பிடணும். அதற்கப்புறம் நாற்பத்தி ஐந்து ஐம்பது வயது உள்ள இருக்கவங்க நானூறு கிராம் காய்கறிகள் சாப்பிடணும். மறுபடியும் ஐம்பது வயசு தொட்டுட்டாங்கன்னா அவங்க வந்து ஒரு முந்நூற்றம்பது கிராம் காய்கறிகள் சாப்பிடணும். இதுவே வந்து ஒரு ரெண்டு மூணு வயது குழந்தைகளாக இருந்தாலும் கூட ஒரு நாளைக்கு கட்டாயமாக நூற்றி ஐம்பது கிராம் காய்கறிகள் குறைவில்லாமல் சாப்பிடணும். அப்போ ரெண்டு மூணு காய்கறிகள் செஞ்சால் தானே ஒவ்வொன்றுத்துலேருந்து நம்ம ஒரு வேளைக்கு நமக்கு ஒரு முப்பது கிராம் நாற்பது கிராம் ஐம்பது கிராம்னு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது தான் நம்மளுடைய சரியான சரிவிகித ஊட்டச்சத்து உணவை நம்மளால் எடுத்துக்க முடியும். ஸோ ரெண்டு விஷயம் அல்லது மூணு விஷயம். ஒன்று, சமையல் பண்ணுறது காட்டலாம், சமையல் பண்ணுறதை சொல்லித்தரலாம். ஆனால் நான் என்னெல்லாம் சமைப்பேன் எல்லாம் சாப்பிடுவேன் அப்படின்னு எல்லாத்தையும் காட்டும் போது எப்படி மீன் சாப்பிட்றாங்க, எப்படி கோழி சாப்பிட்றாங்க, எப்படி இதை சாப்பிட்றாங்க, எப்படி அதை சாப்பிட்றாங்க அப்படின்னும் போது ஆரோக்கியத்துக்கு அது ஏதாச்சும் ஊறு விளைவிக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். இந்த பழமொழி மண்ணை தின்றாலும் மறைய தின்னணுன்றது எங்கள் அப்பா தொடர்ந்து சொன்ன பழமொழி. அந்த பழமொழி உங்களுக்கு சொல்லிட்டேன். ரெண்டாவது, காய்கறிகளினுடைய அளவுகளை கூட்டி சமைத்து சாப்பிடணும். கட்டாயமாக பச்சை காய்கறிகள், கீரைகள் கொஞ்சம் அளவாது. அடுத்தது கலர் காய்கறிகள், சரிங்களா? அதில் இருக்கக்கூடிய கெரோட்டீன்ஸ் ரொம்ப முக்கியம். கலை கலர் காய்கறிகள் சாப்பிட்ணும். அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கொத்தமல்லி கருவேப்பிலையை நம்ம உணவில் சேர்த்துக்கணும். ஏன்னா கொத்தமல்லியில் அவ்வளவு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. கருவேப்பிலை சேர்த்தா மட்டும்தான் உணவில் ஆறு சுவையும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா கசப்பு சுவை கருவேப்பிலையில் தான் இருக்குது. மீதி எல்லாமே புளிப்பு, உப்பு, கார்ப்பு எல்லாம் சோறு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுவே இனிப்பு தான், சரிங்களா? எல்லாமே ஆறு சுவை அஞ்சு வந்துடும், துவர்ப்புலேருந்து எல்லாம் வந்துடும். ஆனால் எது கிடைக்காதுன்னா கசப்பு கிடைக்காது. அதற்காக நம்ம கருவேப்பிலை சேர்க்கணும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. Signing off, Kavitha Balaraman.